ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயத்த சொல்லலான்னு இருக்கோம். எங்கள் லைஃப்பில் நடந்தது. முகிலுக்கு வந்து பெரிய thank you சொல்லலான்னு இருக்கேன். அப்புறம் வந்து எங்கள் மாமியாருக்கும் மாமனாருக்கும், ஏன் தானே கேட்குறீங்க, எங்கள் மாமியார் மாமனாருக்கு வந்து thank you சொல்ல thank you. அவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணும்போது ஒரு என்னது
அதுக்கு நான் தான் உன்ன கல்யாணம் பண்ணேன்.
முகில் என்னை கல்யாணம் பண்ணும்போது ஒரு நகை வரதட்சணைங்கிறது வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு வந்து என்னை கல்யாணம் பண்ணாங்க. அப்படிதானே முகில்?
ஆமா, எதுவுமே கேட்கல.
எதுவுமே கேட்கவே இல்லை, ஒரு சின்ன நகை கூட கேட்கல. எங்கள் வீட்டில் இருந்தே எல்லாமே செய்கிறேன்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு வந்து நான் வந்து அது கூடலாம் வாழ போகிறதில்ல, நான் உன் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதானே.
அதாவது ஒரு காலத்தெல்லாம் வந்து கல்யாணம்னா, பையன் வீட்லருந்து பொண்ணு வீட்டுக்கு குடுத்து தான் வந்து பொண்ணு எடுத்துட்டு போணும். அதுதான் வந்து பழங்காலத்தெல்லாம் இருந்தது. அது அப்படியே மாறி மாறி பொண்ணு வீட்லருந்து வாங்கிட்டு போற மாரி ஆயிருச்சு இல்லையா? அதாவது பொண்ணு வீட்ல ஏன் குடுக்குறாங்கன்னா, சரி போற இடத்துல செல்லமா வளர்த்துருக்குறோம். நமக்கு இது வேணுங்கிறத வாங்கி குடுத்துடுவோம். அப்படின்னு சொல்லி சும்மா வாங்கி குடுத்து பழக்குனது அப்படியே வந்து என்ன ஆயிருச்சு, வரதட்சணைங்கிற பேர்ல அப்படியே வந்து வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ வந்து பொண்ணுங்கெல்லாம் சாவுற அளவுக்கு வந்து நலம் ஆயிடுச்சு.
இப்ப அந்த வீடியோ இப்ப வைரலா ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அந்த பொண்ணு பேர் என்ன?
ரித்தனியாவா?
ரித்தன்யா.
ரித்தனியா.
ரித்தன்யா.
அது பார்த்ததுலேருந்து எங்களுக்கே பயங்கர இதுவாயிடுச்சு.
ஸோ அது பார்த்ததுனால தான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு.
போடலான்னு நாங்கள் யோசிச்சோமே. மோஸ்ட்லி நாங்கள் லாங் வீடியோவே போட மாட்டோம். ஆக்சுவலாக நாங்கள்லாம் வந்து அடுத்தது எங்கள் கொழுந்தனாருக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட் மந்தில். ஆனால் அவரும் வந்து லவ் மேரேஜ் தான். அவங்களும் வந்து நகை ஒன்றுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு எங்கள் கொழுந்தனாரும். ஸோ எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி வந்து பசங்க ஃபஸ்ட்டு நினச்சாவே போதுமான விஷயந்தான். இருக்கிறத வச்சு நம்ம வாழ கற்றுக்கிட்டாவே யாரும் வந்து இந்த மாதிரி சாவர நிலைமைக்கெல்லாம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நகை கூட வந்து நம்ம வந்து வாழ போகிறதில்ல, நிம்மதியான ஒரு வாழ்க்கை தான் வாழ போகிறோம். அதுக்கு வந்து அது தேவையில்லாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
ஆடம்பரமா வாழணும்னு நெனச்சிட்டாலே அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாரி பிரச்சனைகள். இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு, தேவையில்லாம எதுக்கு அதெல்லாம்? ஓடிக்கிட்டே இருக்கணும். எதையோ அதாவது ஒரு என்ன சொல்றது? ஒரு கோல நோக்கி ஓடிட்டு இருந்தா, இது என் லட்சியங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தா பரவால்ல. இப்படி ஆடம்பரமா வாழணுங்கிறதுக்காகவே வந்து நம்ம சில விஷயங்கள பண்ணும்போது நெறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால அது அந்த மாரி அப்படி வாழணும்னு தோணுச்சுனாலும் சுயமா சம்பாரிச்சு வாழணும்.
அவங்க அவங்க அப்பா, அம்மா வந்து கஷ்டப்பட்டு வந்து இது பண்றாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பொண்ணுங்க வந்து இத வந்து ஸ்டாப் பண்ணணும். எனக்கு இவ்ளோ நகை போடுங்க, இவ்ளோ இது பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட்டு பொண்ணுங்க தான் இது வந்து இது பண்றாங்களே. ஒரு மறு வீட்டுக்கு போறாங்கன்னா, அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து இவ்ளோ நகை போட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்கல்ல. அதனால தான் இந்த பொண்ணுங்களும் வந்து பெத்தவங்க கிட்ட போயிட்டு இவ்ளோ நகை எனக்கு போடுங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்டு பொண்ணுங்க வந்து அவங்க அப்பா, அம்மா எவ்ளோ கஷ்டப்படுறாங்கங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால வந்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, அந்த நீயா நானாலாம் பார்க்கும்போது நெறைய வரும். அங்க இருக்கிற பொண்ணுங்கலாம் எங்க அம்மாகிட்டயே எதிர்த்து கேட்டுச்சு பாரு.
ம்.
எனக்கு ஒரு வீடு வேணும்.
ஒரு ஒரு புள்ளைய பெக்கறதுக்கு அவ்ளோ கஷ்டமா இருக்கு. 10 மாசம் சுமந்து, பெத்து, ஆளாக்கி, இப்போ இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி குடுத்துட்டு அந்த புள்ள இல்லன்னு நெனச்சா எப்படி இருக்கு? இல்ல முகில்? வாமிட் எடுத்து ஒரு புள்ளைய பெக்கிறது ரொம்ப சிரமம்.
ஆமா, அதெல்லாம் வந்து
அத வந்து கல்யாணம் பண்ணி குடுத்து இது ஃபர்ஸ்ட்டு வந்து பணக்கார இவ்ளோ நகை கேட்கறான்னா, அவனுக்கு தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி குடுக்காதீங்க. அவன் வந்து உங்க பொண்ண பாக்கறதுக்காக வந்து கல்யாணம் பண்ணி வாழ்றதுக்காக அவன் வந்து கல்யாணம் பண்ணல. நகைக்காக தான் கல்யாணம் பண்றான்னு எனக்கு தோணுது. என்ன முகில்?
ஆமா. அதாவது ஒரு
வாழ்றவன் வந்து எப்படி நீ மட்டும் வாம்மான்னு சொல்லலாம். அந்த முகில் மாரி வந்து நீ மட்டும் வாம்மான்னு சொல்லி கல்யாணம் பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க தான் வந்து வாழ்றதுக்காக வந்து கல்யாணம் பண்றாங்கன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு என்ன முகில்?
அது சத்தமாவே சொல்லலாம்.
<laughs>
எதுக்கு அதாவது உங்களுக்கு நமக்கு காசு வேணும்னா நாம தான் சம்பாரிச்சுக்கணும். தேவையில்லாம வந்து அங்க போய் வாங்கிட்டு வா, இங்க போய் வாங்கிட்டு வா, எனக்கு இவ்ளோ எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்துக்கு டார்ச்சர் பண்ணணும்?
டார்ச்சர் பண்ண.
நீ வந்து அது கூட செய்ய முடியலன்னா நீ என்ன ஆம்பள? அப்படிதான் எனக்கும் கேட்க தோணுது. பாவம் தானே.
இப்போ ஒரு உயிர் போச்சு. அவர் வந்து ஜாலியா தான் இருப்பாரு. இன்னும் ஒரு செகண்ட் கல்யாணம் கூட பண்ணிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெத்தவங்க தானே கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்க அவங்க செத்தவங்க கூட ஜாலியா போயிட்டாய்ங்க. ஆனா பின்னாடி அவங்க அப்பா, அம்மா, தம்பி, அண்ணன், தம்பிங்க இவங்க தான் கஷ்டப்படுறாங்க. இப்போ செத்தவங்க கூட ஜாலியா போயிட்டாங்க. அந்த நிமிஷத்துல யோசிச்சாங்க. முடிவு எடுத்துட்டாய்ங்க. அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க நிம்மதியா போயிட்டாய்ங்க. ஆனா பின்னாடி இருக்கிற அவங்க அம்மா, அப்பா இன்னுமே ஒவ்வொரு நாளும் துடிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அவங்க அப்பா, அம்மா தான். அதனால வாழ்றதுக்கு வந்து தைரியத்த இது பண்ணிக்கோங்க. சாகுறது ஈஸி. வாழ்றது தான் கஷ்டம்.
நெறைய பேரு பொண்ணுங்க வந்து சவாலா எடுத்துட்டு வாழ்ற நெறைய பொண்ணுங்களும் பார்த்துருக்கேன் நானு. இந்த மாரி வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து புள்ளைங்களுக்கு கஷ்டத்த குடுக்கணும். குடுத்து அந்த கஷ்டத்துலருந்து அவங்க வெளில வந்தா தான் ஒரு கஷ்டம் வரும்போது அது எப்படி வந்து தீர்வு காண முடியுங்கிறத வந்து அவங்க கத்துப்பாங்க. என்ன முகில், கரெக்ட்டா?
கரெக்ட்டு தான். ஆக்சுவலா நாங்க லாங் வீடியோ போட்டு பல மாசம் ஆச்சு. ஆக்சுவலா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து ஏதோ ஒரு 2, 3 லாங் வீடியோஸ் தான் நாங்க போட்டிருக்கோம்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் டைமே இல்ல. பட் இந்த விஷயத்த பார்த்ததுக்கப்புறம் சரி இத பத்தி ஏதாவது ஒண்ணு போட்டு தான் ஆகணும். ஒரு அவேர்னஸ் குடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணது.
இன்னுமே எங்க மாமியார், மாமனார் கூட எங்கள வந்து டார்ச்சர் பண்ணதில்ல.
நாங்கலாம்
பணம் குடுங்க, அது பண்ண. அவங்களோட வாழ்க்கை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எங்களோட வாழ்க்கை நீங்க பார்த்துக்கோங்கன்னு விட்டுட்டாங்க. அதனால எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கைய தேடி போங்க. மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அடுத்தவைங்கள வந்து டார்ச்சர் பண்ணாம நாம சந்தோஷமா இருந்தாலே போதும்.
ம்.
நமக்கு தேவையானத சம்பாரிச்சுக்கிட்டு, நமக்கு தேவையானத நம்ம பார்த்துக்கிட்டு, இருக்கிறத வச்சு அளவோட சந்தோஷமா இருந்துக்கலாம். இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். இது வந்து ஒரு உண்மையான லவ்வா இருக்காது எப்பயுமே வாழ்க்கையில. ஸோ என்ன சொல்றது?
கரெக்ட்டா சொல்லு.
இல்ல, அததான் சொல்ல வரேன். இந்த இந்த மாரி வந்து இந்த வரதட்சணைங்கிறதே ஒண்ணு வேண்டாம்.
எல்லா பசங்களும் அத நெனச்சா மாத்திரலாம்.
பசங்க அதாவது
எல்லா பசங்களும் நெனைங்க ப்ளீஸ். அவங்களுக்கும் அக்கா, தங்கச்சிங்க எல்லாம் இருப்பாங்க.
முன்னாடி இருக்கிற ஜெனரேஷன்ஸ் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க. நம்ம பேரண்ட்ஸ் ஜெனரேஷன், அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜெனரேஷன் அந்த இத வந்து எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து இத கொஞ்சம் சேஞ்ச் பண்ண முடியும்னு நெனச்சீங்கன்னா. என்னமோ அதே மாரி ஒரு கல்ச்சர ஃபாலோ பண்ணிக்கிட்டு.
முகில் வந்து என்கிட்ட வந்து ஒரு நகையோ, ஒரு பாத்திரமோ, ஒரு ஃப்ரிட்ஜோ, வாஷிங் மிஷினோ எதுவுமே நான் மட்டும் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அதே மாரி தான் எங்க கொழுந்தனாரும் இப்போ வந்து யோசிச்சு எல்லாமே பண்றாய்ங்க. சரிங்களா? அது மாரி ஒரு வீட்ல ஒரு ஆள் அது மாரி பண்ணாங்கன்னா, அடுத்து அடுத்து அத வந்து ஃபாலோ பண்ணுவாங்க கண்டிப்பா.
அதாவது நாங்க 2 பேரும் ஓடி வந்துலாம் கல்யாணம் பண்ணல. வீட்ல பேசி அரேஞ்ச் பண்ணி தான் எல்லாம் கல்யாணம் பண்ணோம்.
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஃபர்ஸ்ட்டு நாங்க 2 பேரும் பேசிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வீட்ல சொல்லி அரேஞ்ச் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். நாங்க அதுக்கு எங்க வீட்லயும் சரி, நானும் சரி எதுவுமே கேட்கல. எதுவுமே வேண்டாம். நீ மட்டும் வந்தா போதும். அவ்வளோதான். உனக்கு தேவையானத நான் செஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். அப்படிதான் நாங்க வந்து இதுவரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க வந்ததுக்கப்புறம் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு வந்து செட்டில் ஆகி, இங்க இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்க டிவி இருக்கும். பக்கத்துல ஃப்ரிட்ஜ் இருக்கு. எல்லாம் இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறப்போ தேவை அத்தியாவசியம் அதிகமாகும்போது நம்ம வாங்கிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். அதனால வந்து பசங்களும் சரி, பொண்ணுங்களும் சரி இத பத்தி யோசிங்க. பொண்ணுங்களும் வந்து எனக்கு இவ்வளோ போட்டா தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு போவேன் அப்படின்ட்டு இப்படிலாம் நெறையா பார்க்குறோம். இந்த மாரி இப்ப பேரண்ட்ஸ் இப்பயே வந்து
அது மாரி பேரண்ட்ஸ் வளர்க்காதீங்க. டேலண்ட்ட வளங்க.
பேரண்ட்ஸ பிளாக்மெயில் பண்ற பசங்களும் இருக்காங்க.
அதான் அவங்களுக்கு நெறைய ஸ்கில்ஸு சம்பாரிக்கிறதுக்கான ஒரு வழிய காட்டுங்க தவிர, நகை போட்டு அந்த குழந்தையிலே நெறைய நகை போட்டு வளர்க்காதீங்க.
எனக்கு இத பண்ணுங்க, அத பண்ணுங்க.
அவங்களுக்கு நெறைய ஸ்போர்ட்ஸு அந்த மாரி நெறைய ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் குடுத்து அவங்கள வளங்க. பணம் மேலயோ, நகை மேலயோ ஆசை ஆசை குடுக்காதீங்க.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, வாழ்வதற்கான வழிய காட்டுங்க.
ம்.
நீங்களே வாழ வச்சுட்டு இருக்காதீங்கன்னு சொல்றாங்க. அவ்வளோதான். அத கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க.
<laughs> ம்.
ஓகே. மீண்டும் ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக மறுபடியும் ஏதாவது ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
தப்பா சொன்னோமா, ரைட்டா சொன்னோமான்னு தெரியல. பட் நல்ல கருத்தா இருந்தா ஏத்துக்கோங்க. அப்புறம் இதுதான் இருந்தா விட்டுருங்க.
அவ்வளோதான். வேற அப்படிதான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி உட்காந்து பேசுறதுனால நெறைய என்ன பேசுறதுன்னு தெரியல.
பேசுறோம். தெரியல.
மறுபடி ஒரு நல்ல கன்டென்ட்டு, நல்ல ஒரு விஷயத்தோட வந்து பேசுவோம்.
ம்.
அதுவரை.